ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. இப்போ வந்து பிள்ளையார்பட்டி தான் ஃபஸ்ட் போட போகிறேன். இது வந்து நம்ம சேலத்தில் ரத்தினவேல் ஜெயக்குமார் கல்யாண மண்டபத்தில் பிள்ளையார் கொலு பொம்மை வச்சுருந்தாங்க. நாங்கள் போனோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இதை காட்டணுன்னு தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்ன பேசுறதுன்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா பிள்ளையாரும் குட்டி பிள்ளையார் இருந்து பெரிய பிள்ளையார் வரைக்கும் வச்சுருந்தாங்க. இந்த பிள்ளையார் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இந்த பிள்ளையார் பாருங்கள், ஒன்று ஒன்றும் அற்புதமாக அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த பாருங்கள் குட்டி குட்டி விநாயகர். எங்கே பாருங்கள், அங்கே இருக்கிற பிள்ளையார் அவர். இங்கே ஒரு கோவில் இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது.